வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் இந்த மாதம் சம்பளம் சார்ந்து அரசு ஊழியர்களுக்கு மகிழ்ச்சியான அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. இது குறித்த முழு விவரங்கள் சார்ந்து பார்க்கலாம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் இதுபோல் வீடியோக்கள் அப்டேட் பண்ணும்போது அதற்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். தமிழக அரசு ஊழியர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தக்கூடிய வகையில் மிக முக்கியமான நடவடிக்கை ஒன்று எடுக்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் ஐஎஃப்ஹெச்ஆர்எம்எஸ் இணையதளத்தின் பயன்பாடு வேறு வகையில் இருக்கும் என்றும் எதிர்கால தேவைகள் திறம்பட பூர்த்தி செய்து கொள்ள முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழக அரசு ஊழியர்களுக்கு மாநில நிதித்துறை அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் ஒருங்கிணைந்த நிதி மற்றும் மனிதவள மேம்பாட்டு அமைப்பின் ஐஎஃப்ஹெச்ஆர்எம்எஸ்ஸின் கீழ் சம்பளம் வழங்கப்படுகிறது. இதற்காக ஆன்லைன் வசதி செய்து தரப்பட்டிருக்கிறது. இது கருவூலம் என்ற பெயரில் செயல்பட்டு வருகிறது. இதில் ஒவ்வொரு துறை சார்ந்த அரசு ஊழியர்களுக்கும் சம்பளம் வழங்குவதற்கான ஒப்புதல் அளிக்கப்படும். இதற்கான அனுமதி அந்த துறையின் முக்கியமான அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. உதாரணமாக, ஒரு அரசு பள்ளியில் உள்ள ஆசிரியருக்கு சம்பளம் வழங்க வேண்டும் என்றால் தலைமை ஆசிரியர் தான் அனைவருக்குமான வசதியை செய்து தருவார். மேலே சொன்ன கருவூல இணையதளத்திற்கு சென்று அனைத்து ஆசிரியர்களுக்கும் சம்பளம் அளிப்பதற்கான அனுமதியை அளிப்பார். இந்த தகவல் நிதித்துறை அமைச்சகத்திற்கு சென்று அதற்கு பின்பு வங்கி கணக்கில் சம்பளம் விடுவிக்கப்படும். இதற்கு இடைப்பட்ட அனைத்து நடவடிக்கைகளும் ஆன்லைன் வழியாக மட்டும் நடைபெறும். இன்னும் சரியாக சொல்ல வேண்டும் என்றால் கரு கருவூலம் இணையதளம் கச்சிதமாக செய்து முடிக்கும். இந்த இணையதளம் மூலம் டிஜிட்டல் சம்பள பில்லையும் டவுன்லோட் செய்து கொள்ளலாம். ஒருவேளை இந்த இணையதளம் சரியாக வேலை செய்யவில்லை என்றால் சம்பளம் போடுவதில் சிக்கல்தான். எனவே தடையற்ற சேவையை உறுதி செய்யும் வகையிலும் எதிர்கால தேவைகளை கருத்தில் கொண்டு ஐஎஃப்ஹெச்ஆர்எம்எஸ் இணையதளம் மேம்படுத்தப்பட்டிருக்கிறது. இதற்காக லேட்டஸ்ட் தொழில்நுட்பங்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. இது தொடர்பாக தமிழக அரசு வெளியிட்ட செய்திக்குறிப்பில், ஒருங்கிணைந்த நிதி மற்றும் மனிதவள மேலாண்மை திட்ட இணையதளத்தை மேம்படுத்தும் வகையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. இதற்காக தொழில்நுட்ப மாற்றங்கள் இருபத்தி ரெண்டு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மேற்கொள்ளப்படும். இதனை ஒட்டி சில முன்னேற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. பணம் பெற்று வழங்கும் அலுவலர்கள் சம்பள பட்டியல்களை சமர்ப்பித்தல் பதினொன்று பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் இருபது பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை, சம்பளம் சாரா இதர பட்டியல் வகைகள் சமர்ப்பித்தல் இருபது பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை, கருவூல அலுவலகங்கள் பட்டியலில் ஏற்பளித்தல் இருபத்தொன்று பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு, மேலும் நடப்பு டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாதத்திற்கான சம்பளம் மற்றும் ஓய்வூதியம் ஆகியவை டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணின் கடைசி வேலை நாளான இருபத்தொன்பது பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு ஏற்ப ஐஎஃப்ஹெச்ஆர்எம்எஸ் பயனாளர்கள் மேலே குறிப்பிட்ட அட்டவணைக்கு ஏற்ப திட்டமிட்டு பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும். தமிழக அரசின் தொழில்நுட்ப புதுப்பித்தல் நடவடிக்கைகளுக்கு முழு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று கருவூல கணக்கு ஆணையாளர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புத்தாண்டில் இருந்து தமிழக அரசு ஊழியர்கள் நவீன ஐஎஃப்ஹெச்ஆர்எம்எஸ் இணையதளத்தை பயன்படுத்தலாம். சம்பளம், ஓய்வூதியம் தொடர்பான செயல்பாடுகள் மிகவும் எளிதாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்கள், சந்தேகங்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.